Okay, hello guys, welcome to AKARULYT. நம்ம சேனலை புதுசாக லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா பைசான் ஸ்பின் பண்ண போகிறோம். ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கே சவுண்டு. ஓகே, முதல்ல டோன் டிஸ்டர்பில் போட்டுக்கலாம். வா, லக்கி ராயலில் போயிட்டு இப்போ பைசான் எடுக்க போகிறோம் நம்ம. இன்னைக்கு எவ்வளோ இருக்குது? 5700 டைமண்ட் இருக்குது. ஓகேவா, 5700 டைமண்டில் உங்களுக்கு எவ்வளோ கிடைக்குதுன்னு பார்க்கலாம். 250 டோக்கன் தானா? Double rate of fire range. Okay, இது எவ்வளோ டைமண்ட் கிடைக்கும்னு தெரியல. ஓகே, பார்க்கலாம். சரி, ஓகே, நம்ம ட்ரிக்கு யூஸ் பண்ணலாம். கேரக்டரு ஆடமே வைக்கலையா? ஒரு வேஸ்ட்டு. போயிட்டு ஆடம் கேரக்டர் வச்சுட்டு வரலாமா?
Don't believe Shiro. When it comes to the
okay, ஆடம் மாற்றிட்டு எங்க இருக்கு ஆடம்? ஆடம் பாய், அங்க பாய், ஆடம் பாபா. ஆடமே இல்லையே. சரி, நம்மளுக்கு பிடிச்சது டிமிட்ரி. ஓகேவா, எப்பயுமே யூஸ் பண்ணுறது இந்த டிமிட்ரி கேரக்டர் தான். ஓகேவா, நமக்கு இதுதான் லக்கு. எப்பயுமே டிமிட்ரி கேரக்டர் தான் நம்மளுக்கு எப்பயுமே பெஸ்ட்டு. ஓகே, வழக்கம் போல் நாம் கோல்டன் ராயல் போகிறோம். 10 ஸ்பின்னு குருட்டு கிட்டும் கிரிட்டு விடுறோம். ஓகே, ஒரு 10 போதும். அடுத்தது வெப்பன் ராயலில் போயிட்டு 25 இருக்கா? மறுபடியும் இதில் ஒரு 10. இதுலேயும் கொடுத்தாச்சு. பையன் இது வவுச்சர் ஏதோ இருந்தது. MP40 இதில் எல்லாமே எடுத்தாச்சு. இதெல்லாம் வேணாம், இது வேணாம், இது வேணாம்.
இதில் வவுச்சர் 4 இருக்கு. ஓகேவா? இதில் வவுச்சரில் முதல்ல ஒரு ஸ்பின் பண்ணலாம். 4 வவுச்சர் இருக்குல்ல, முதல்ல ஏதோ ஸ்பின் பண்ணலாம். ஒன்றுமே தரல கைஸ். மறுபடியும் இன்னொன்று. இதில் ஏதாவது ஒன்று கொடுத்துட்றானா எப்படி இருக்கும் பார்த்தா நான் வெறுப்பாயிடுவேன். எப்படி தரமாட்டானுங்க, இருந்தாலும் ஒரு சொல்கிறேன் பார்ப்போம். ஒன்று தான் கொடுப்பானுங்க, அந்த ஒரு டோக்கன் தவிர வேற எதுவும் கொடுக்க மாட்டாங்க. அதான் அந்த ஒன்று 4 ஸ்பின்னுக்கு 4 டோக்கன். இப்போ போகிற பைசானுக்கு ஓகேவா? பைசான்ல மறுபடியும் ஒரு 20 ஸ்பின் பண்ணலாம். அடப்பா, இதுலேயும் ஒன்று தான் கொடுக்குறீங்க. என்ன நம்ம ட்ரிக் ஒர்க் ஆகலையோ? இங்க ஆரம்பமே இப்படி பண்ணக்கூடாதுல்ல. மறுபடியும் ஒரு 20. டேய் என்னடா ஒன்று ஒன்றா கொடுக்குறீங்க? சரி டைரக்டா 90 போயிடலாம். 1 2 1 1 1 ஒன்றா கொடு. டேய் மறுபடியும் 90 10. ஏண்டா அந்த இந்த மூளைக்கு அந்த மூளைக்கு ஒன்று ஒன்று தான் கொடுத்தா அதுக்கு மேலே எதுவும் கொடுக்க மாட்டான்ல உணுவன். டேய் இந்த மாதிரி 5 5 டோக்கன் கொடுத்தா எனக்கு டைமண்டே பத்தாதே. 15 தான் வந்திருக்கு. திருட்டு 5 10 10 பண்ணலாம். ஒரு 2000 டைமண்ட் செலவு பண்ணலாம்ப்பா. இதுல எவ்வளோ? 7. இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகும். 5லேருந்து 7 வந்திருக்கானுங்க. டேய் என்னடா குளோவால் கொடுத்துருக்கீங்க? அட்டா பக்கிங் குளோவாலா இது என்னது இது? Okay congratulation. என்னது என்னன்னே தெரிலங்க அது. சரி இது கொடுத்துட்டான். கிளியர் கட்சி கொடுத்துட்டு வரலாம். ஓகே கிளியர் கிளியர் கொடுத்தாச்சா? கொடுத்தோடனே மறுபடியும் நம்ம ரெகுலராக பண்ணுற ட்ரிக்கு மறுபடியும் பண்ணுறோம். ஏன் ஃப்ரீயாக கொடுக்கணும் அழுத்தி விடும். டைம் இல்லை, அதனால் திருட்டு திருட்டு திருட்டுன்னு அழுத்தி விடுறோம். அப்படியே அப் அண்ட் ராயல் போகிறோம். இதில் ஒரு 10 ஒன்றும் கிடையாது. இருக்கிறத ஒன்று தூக்கிட்டு இதில் ஒரு 9 ஸ்பின்னு. ஓய் அடப்பாவி, எமோட்டு கொடுத்துருவான்னு நினைச்சேன். நல்ல வேலை. சரி ஓகே, போங்க மறுபடியும் பைசானுக்கு. திருப்பி 20ல தான் வருவேன்டா கரீனா. நீ என்னை ஏமாத்த பார்த்தாலும் அப்படிதான்டா வருவேன். ஒன்று. ஐயோ, அப்ப நாம ஏமாத்த போனா அவன் நம்மள ஏமாத்துறானே. என்ன பண்ணலாம்? திரும்பின்னு இருக்கான் பாரு. சரி 90 போலாம். அடி கிட்டு கிட்டுன்னு 1 1 1 1. டேய் டேய் டேய், என்ன நம்ம பேசுறதுல கரீனா கேட்கறானா? நான் ஒன்று ஒன்றா கொடுக்குறான். 1000 டைமண்ட் செலவாக போகுது. 1 1 1. டேய் டேய், அதே இடம் தாண்டா திருப்பியும். இல்லை எனக்கு புரியல, அதே இடத்துல தாண்டா இருக்கு. திரும்பி அதே புரியுது. ஏய் ஏய், என்ன இந்த மூலையும் அந்த மூலையும் அதை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டாங்க, அடுத்து இவனை கொடுக்க கூடாதுன்னுட்டு. பாவிங்க, 1000 டைமண்டுக்கு 53, 5000 டைமண்டுக்கு 200 வந்துடும். ஆனா இவ்வளோ டைமண்டா இருந்ததுக்கு பைசானுக்கு இது அவ்வளோ ஒர்த்து கிடையாது. சரி ஓகே, ரொம்ப ரொம்ப மொக்க போடுறான். பட்டு பட்டு பட்டுன்னு இப்போ ஸ்பின் பண்றோம். ஓகேவா? டக்கு டக்கு டக்குன்னு எல்லாம் 1 1 1. எனக்கு தெரிஞ்சு போச்சு. அந்த மூணு மூலையில மட்டும் இவனுங்க இது பண்ணி வச்சுட்டானுங்க. அந்த 3 1 மட்டும் கிளிக் பண்ணி வச்சுட்டானுங்க. இது எவன் ஸ்பின் பண்ணா அப்படியே கொடுக்குற மாதிரி. எனக்கா இல்லை எல்லாருக்கும் அப்படியே தெரியல. கமெண்ட் பண்ணுங்க பார்ப்போம். நல்லா ஏமாத்துறான் பைசானு கொடுத்துட்டு. 5 அப்பா நானே எங்கடா அந்த இடத்துக்கு போலேன்னு நினைச்சேன். 1 1 1. என்ன சொல்றதுன்னே புரியலையே. இன்னைக்கு நம்ம லக்கு அவ்வளோதான் கைஸ், முடிச்சு விட்டாங்க. டேய் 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 டேய், அந்த முட்டை யாருக்குடா? அது என்னடா இது? அது என்னடா அது என்னன்னே தெரியல. 3 முட்டை கொடுத்துருக்கானுங்க. லூட் பாக்ஸு, லூட் பாக்ஸா இது? சரி ஓகே, ஏதாவது 3 முட்டை கொடுத்துருக்கானுங்க. பரவாயில்ல. ஏய் 3 முட்டை கொடுத்து 10 டோக்கனு. டேய் பரவாயில்லடா கரீனா, இறக்க குணங்களும் உன்னிடம் உண்டு. சரி திரும்பி நான் போயிட்டு கிளியர் கட்சி கொடுத்துட்டு வரேன். இந்த வீடியோ ரொம்ப லென்த்தாக போகணும்னு நினைக்கிறேனே, பார்ப்போம். முடிஞ்ச அளவு நான் டக்கு டக்குன்னு ஸ்பின் பண்ணி விட்றேன். ஓகேவா? அப்படியே நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. எல்லா ஈவெண்ட்டும் ஸ்பின் பண்ணி வீடியோ போடுவேன், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஓகே, பர்மனண்ட் இதை கொடுத்தா பர்மனண்ட் எதுக்கு அது எனக்கு பர்மனண்ட் எமௌண்ட்டு. கங்க்ராச்சுலேஷன் கொடுத்துட போறீங்கடா தம்பிங்களா. ஓகே, டைம் வேஸ்ட் பண்ண விரும்பல, மறுபடியும் போகிறோம். இதே மாதிரி ஒரு 1000 டைம் செலவாக பைசான் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். கொடுக்க மாட்டீங்களே. 2 3 4 தான் டோக்கன் கொடுக்குறீங்க. 10 போடு, 10 டோக்கன். எப்பா தலைவா நீ வேற லெவல் போடு. இந்த மாதிரி எனக்கு டோக்கன் கொடுத்தாலே போதும். நீ அது கண்ணு கொடுக்குறியோ இல்லையோன்னு சொன்னேன், திரும்பி அதே இடத்துக்கு வந்துட்டானுங்க. மறுபடி 3 1 1 3. இல்லை சார், ரொம்ப சீட்டிங், ரொம்ப சீட்டிங். சரி, கொஞ்சம் ஃபேஸ் நவுத்தி வச்சுக்க, இந்த சைடு வச்சிருவா, அப்போதானே உங்களுக்கு தெரியும். ஓகேவா? ஸ்பின்னு என்ன எங்க எந்த மூலையில மட்டும் கொடுக்குறான்னு கமெண்ட் பண்ணுங்க. ஒரே இடத்துல, ஏன்னா அந்த ஒரு டோக்கன் மட்டும் எந்த இடத்துல ரெகுலராக கொடுக்குறாங்க மட்டும் கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப சாவடிக்கிறாங்க. டேய் முட்டை எதுக்குடா எனக்கு? 13 டோக்கன் பரவாயில்ல, 13 டோக்கனா? எனக்கு முட்டை வேணாம்டா, கன்னு வேணும்டா. முட்டை கொடுத்தா அடுத்தது 4 கொடுத்தா 5,000 6,000 டைமண்ட்ல 163 டோக்கன் வந்துருக்கு. ஆனால் கன்னு கொடுக்க மாட்டேன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. டோக்கன் வச்சா எக்ஸ்சேஞ்ச் பண்ண போகிறோம், அது மட்டும் எனக்கு தெரிஞ்சு போச்சு. நீங்களே பார்த்துருப்பீங்க எந்த இடத்துல அந்த ஒரு டோக்கனு எல்லா ஸ்பின்னிலும் அந்த ஒரு இடத்துல எனக்கு டோக்கன் வருது. அது மட்டும் எந்த இடம் மட்டும் கரெக்டாக சொல்லுங்க, ஓகேங்களா? 5 1 ஏய் 25 டோக்கன் அது விழுந்தா. டேய் பரவாயில்லடா, டேய் எனக்கு அதுவே கொடுங்கடா, எனக்கு கண்ணு உள்ள கூட அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம் தான், 25 வந்தா ஓகே, இன்னும் 25 வந்தா ஓகே. ஏய் போடி எடுத்தாச்சு காய். 13 எடுக்கலையா? இன்னும் 10 வேணுமா? கடவுளே.
ரெண்டு ரெண்டு ரெண்டு. அது கூட ஒரு 200 டைமண்ட் பிடிப்பானுங்க. இன்னும் நாலா? Last spin. Okay, இந்த நேரத்தில் பைசான் குத்துறானா எப்படி இருக்கும்? இந்த நேரத்தில் 5 5 டோக்கன் கொடுப்பான். என்னடா நாயம் இது? 10 10 12 டோக்கன் போடு, வேற லெவல். சரி ஓகே, நம்மளால அதுக்கு நம்மளுக்கு உழலை. ஓகே, ஆனால் மற்றபடி ரெண்டும் நம்ம எடுத்தாச்சு. இதை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிடலாமா கைஸ்? எவ்வளோ டைமண்ட் செலவாயிருக்கு? 5900 எவ்வளோ வச்சுருந்தேன். 2300 2400 டைமண்ட் தான் ஆயிடுச்சு. நீங்கள் ஸ்பின் பண்ணீங்கன்னா கேட்டால் தயவுசெய்து ஸ்பின் பண்ணாதீங்க, அதுதான் நான் சொல்ல வேண்டியது. நான் வீடியோ பொறுத்தவரை இருக்குது கங்க்ராச்சுலேஷன்ஸ். மற்றபடி நீங்கள் இது வேஸ்ட் ஈவெண்ட்டு பர்மனெண்ட்லாம் கொடுக்க மாட்டாங்க. சப்போஸ் உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துருந்தா கமெண்ட் பண்ணுங்க, மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க கைஸ். ஓகேவா? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. ஃப்ரீயெல்லாம் கொடுத்துருக்க மாட்டான், நல்லா தான் இருக்கு. ஓகே, இது எல்லாத்தையும் எடுத்தாச்சு. எங்க இருக்கு கன்னு? வெப்பன் பைசான் பைசான் நல்லா இருக்கு. லுக்குலாம் நல்லா தான் இருக்கு. லுக்குலாம் ஓகே தான், நல்லா தான் இருக்கு. டாப் போட்டு எடுத்தா நல்லா இருக்கும் நினைக்கிறேன். சரி சரி, ஓகே கைஸ். ஓகே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, நோட்டிஃபிகேஷன் ஆனில் போடுங்க. டெய்லி ரெடீம் கோடு மேட்ச் இருக்குது, நைட்டு லைவ் இருக்குது, 8 o'clock live இருக்குது, மறக்காமல் ஜாயின் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இன்னும் 3000 டைம் எனக்கு வேறு வீடியோ ஸ்பின் பண்ணால் வீடியோ போகிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆனில் போடுங்க. 8 o'clock live இருக்குது, மறக்காமல் ஜாயின் பண்ணுங்கள். ஓகே, பாய் கைஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.